ஜவாகர்ல்லா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் வீட்டிருக்கும் தலைவர் பெருமக்களே திரளாக கூடியிருக்கும் தமிழ் தொண்டங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு மணி நேரமாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மழை வந்து இதை சீர்குலைத்து விடுவேன் என்று எண்ணினோம் ஆனால் இயற்கை எப்போதும் நம் பக்கம் நமக்கு ஒத்திவைத்திருக்கிறது மழை பெய்தாலும் கலைந்து போக மாட்டோம் என்கிற உறுதியோடு இங்கே அமர்ந்திருக்கிற உங்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பெரியாரிய உணர்வாளர்கள் மனித பற்றாளர்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில இந்த மாபெரும் பேரணி கண்டன பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு மொழி அல்லது சாதி மதம் என்ற அடையாளங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் வரம்புகளை தாண்டி மனித உரிமைகளுக்காக பாதிக்கப்படுகிற மக்களின் விடுதலைக்காக போராடுகிற அரசியல்தான் பெரியாரிய அரசியல் என்பதை இந்த பேரணி இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறது எப்போதெல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுகின்றனவோ அப்போதெல்லாம் நாம் பெரியாரின் பெயரால் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறோம் வெவ்வேறு பெயர்களில் இயங்கினாலும் வெவ்வேறு அன்னங்களை நாம் சுமந்தாலும் பெரியாரியம் நம்மை ஒருங்கிணைக்கிறது என்கிற பெருமையோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் திருமுருகன் அவர்கள் சொன்னதைப் போல நான்கு நாள் பயணம் முடித்து இன்று அதிகாலை வந்து இறங்கி காலையில் முதலமைச்சரவர்களின் தலைமையிலான கூட்டத்தில் பங்கேற்று ஒரு மணிக்கு மேல் அங்கிருந்து நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்கிற பேராவலோடு நான் வந்து கொண்டிருந்தேன் நாலரை மணிக்கு துவங்கும் என்று சொன்னார்கள் ஆனால் நாலு மணிக்கே தன்னியல்வாக பேரணி நகர்ந்துவிட்டது நாங்கள் தொடங்கவே இல்லை என்று பேரர்கள் இங்கே சொன்னார்கள் அந்த அளவுக்கு எழுச்சியோடு தன்னியல்வாக திரண்டு வந்து இந்த பேரணி நடைபெற்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் இஸ்ரேல் சியோனிசத்தின் மக்கள் விரோத போக்கை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த பேரணி கண்டித்துக் கொண்டிருக்கிறது இதனை பங்கேற்று உரையாற்றக்கூடிய இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக இந்த கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் பாலஸ்தீனம் விடுதலை பெற வேண்டும் இஸ்ரேல் ஆதிக்கம் தகர்த்தெறியப்பட வேண்டும் என்கிற குரல் ஏடியில் வலுவாக ஒழித்திருக்கிறது அராபத் அவர்களின் தலைமையிலே பாரஸ்தீன விடுதலை இயக்கம் பல பத்தாண்டுகளில் போராடி உலக நாடுகளின் ஆதரவை பெற்று தனக்கென்று ஒரு நிலத்தை நீட்டெடுத்து என்றாலும் கூட அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலை இருக்கிறது இஸ்ரேல் பிரிட்டிஷாரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு நிலப்பகுதி பாலஸ்தீனத்தை நாடில்லாமல் உலக நாடுகள் முழுவதும் செதறி கிடந்த முதலாக முதலகத்தோரின் போது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு நிலப்பரப்பை உருவாக்கி ஈரர்களுக்கு என்று இதுதான் அவர்களுக்கான நிலம் என்று அறிவித்தார்கள் அதை வரலாற்றிலே பால்பர் டிக்ளரேஷன் என்று குறிப்பிடுகிறார்கள் உலகம் எங்கும் பிரிட்டிஷார் காலடி வைத்த இடங்களிலெல்லாம் இதுபோன்ற எல்லை பிரச்சனைகள் நாடு விடுதலைக்கான போராட்டங்கள் வன்முறைகள் படுகொலைகள் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இன்றைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடக்கிற யுத்தமாக இருந்தாலும் சரி இலங்கை தீவிர சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி பாலசீரத்துறை இஸ்ரேலியர்களுக்கும் பாலசீரர்களுக்கும் இடையே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இது எல்லாவற்றிலும் யுனைடெட் கிங்டம் என்கிற ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசியல் இருக்கிறது அவர்களால் திட்டமிட்டு திணிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பு தான் புதிய நிலப்பரப்பு தான் புதிய தேசம்தான் இஸ்ரேல் என்பது பாலஸ்தீனம் இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை என்பவர்கள் இங்கே பேசுகிற போது அது ஒரு நகரம் ஆனால் அந்த நிலப்பரப்பு ஒரு கீற்று போல ஒரு ஒன்றரிக்காய் பிஞ்சை வெட்டினால் எப்படி இருக்குமோ அதுபோல ஒரு சிறிய பகுதி பத்து கிலோமீட்டர் அகலம் நாற்பது நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் சென்னையில் இருந்து மாமல்லபுரம் வரையில் என்று ஒரு உதாரணத்திற்கு நாம் புரிந்து கொள்வோம் நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கடற்கரை ஓரம் ஒரு பத்து பத்து கிலோமீட்டர் அகலம் அவ்வளவுதான் மொத்த நிலப்பரப்பு காசா என்பது என்பது ஒரு கீற்று என்று பொருள் காசா என்பது ஒரு நகரத்தின் பெயர் அவளைதான் இருபது இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி உலகத்திலே மிக அதிகமான அடர்த்தியோடு கூடிய ஒரு நகரம் காசா என்கிற நகரம் ஒரு புறம் மதியத்தரை கடல் எப்படி இந்த வங்கக்கடல் இருக்கிறதோ அது போல ஒரு பத்து கிலோமீட்டர் வைத்துக் கொண்டால் கூட ஒட்டி இருக்கிற கடல் வங்கக்கடலை மத்திய தரை கடல் என்று வைத்துக் கொள்ளலாம் மாமல்லபுரத்திற்கு அந்தபுரம் இப்போது வந்து தெற்கு ஆனால் வரைபடத்திலே காசாசிப்புக்கு வடக்கே கிழக்கே தெற்கே என்று பார்த்தால் தெற்கே எகிப்து இருக்கிறது வடக்கையும் கிழக்கையும் இஸ்ரேல் இருக்கிறது ஒரு சின்ன நிலப்பரப்பு இந்த மேற்கு கரையும் சேர்ந்ததுதான் இந்த இரண்டு வேறுபட்ட நிலப்பரப்பை இப்போதைக்கு என்று என்பது என்று சொல்லுகிறார்கள் என்பது ஒட்டி ஓடுகிற நதியின் மேற்கு கரை அதையும் இன்றைக்கு இஸ்ரேலிய இஸ்ரேலருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு அதனுடைய ஒரு பகுதியில மையத்தில் தான் இருக்கு ஜெருசேலத்தில் மேற்கு ஜெருசேலம் கிழக்கு ஜெருசேலமும் ரெண்டாம் பிரிச்சு மேற்கு ஜெருசேலம் இஸ்ரேல் கண்ட்ரோல அப்படியே இருக்கு கிழக்கு ஜெருசேலத்தை பாலஸ்தீனத்தினுடைய தலைநகர்ன்னு அவங்க கிளைம் பண்றாங்க மொத்தத்தையும் கிளைம் பண்றாங்க இப்போது அவங்களுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறது ஒரு சின்ன நிலப்பரப்பு வரைபடத்தை பார்க்கிற போது இஸ்ரேலே மிகப்பெரிய பரப்பாக இருக்கிறது மூன்று பரவும் இஸ்ரேல் தான் இருக்கு இரண்டு புறம் எகிப்து ஒரு மத்திய இந்த நிலையிலே ஹமாஸ் என்கிற ஒரு இயக்கம் தோன்றுகிறது எப்படி என்கிற ஒரு ஆயுதம் தாங்கிய விடுதலை இயக்கம் உருவானதோ அப்படி அங்கே ஒரு இயக்கம் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கம் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி உலக நாடுகளாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலை உருவாக்கினார்களோ அதே போலதான் அமாஸ் இயக்கத்தையும் அமெரிக்கா இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் பயங்கரவாத இயக்கமாக பார்க்கிறது பார்க்கிறார்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அது ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக இயங்குகிற காரணத்தினால் அரசாங்கம்தான் ஆயுதம் ராணுவம் படை தோன்றவற்றை வைத்திருக்கலாம் மற்றவர்கள் ஒரு குழுவாக ஆயுதம் தாங்கியிருந்தால் அவரை விடுதலை இயக்கம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது இது பயங்கரவாத இயக்கம் மக்கள் உதவி இயக்கம் என்கிற பார்வை ஏகாதிபத்திய நாடுகளிடம் இருக்கிறது அமாவாசை இயக்கத்தை அவர்கள் பயங்கரவாத இயக்கமாகத்தான் பார்க்கிறார்கள் அல்கையா இயக்கத்தை பார்ப்பதைப் போலிடி இயக்கத்தை எப்படி பயங்கரவாத இயக்கமாகவே முத்திரை குத்தியதை நிலைப்படுத்திவிட்டார்கள் இன்று வரையில் அதனை ஒரு டெரரிஸ்ட் மூமெண்ட் என்கிற அடிப்படையிலே அடிப்படையிலே மட்டும்தான் அமெரிக்கா இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் பார்க்கின்றன பிரச்சனையில்தான் இயக்கம் திடன கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து அக்டோபர் வரப்போகிறது சரியாக இரண்டு வருடங்கள் ஆகின்றன ஏற்கனவே இது போல பல முறை யுத்தங்கள் நடந்திருக்கின்றன ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கானோர் கொல்லப்படுகிறார்கள் உலக முழுவதும் மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்கிறார்கள் தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்றன அமெரிக்கா போன்ற நாடுகளில் மனித உரிமை குறித்து வாய்கிய பேசக்கூடியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள் ஆனால் இத்தகைய படுகொலைகளை அவர்கள் மனித உரிமை என்ற அடிப்படையில் கூட ஏற்றுக்கொள்வதில்லை அங்கீகரிப்பதில்லை ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது ஐநா நியமித்த ஆணையம் அறிக்கை அளித்திருக்கிறது அங்கே நடப்பது இனப்படுகொலை என்று எவ்வளவு பெரிய விரோதமாக இருக்கிறது என்று பாருங்கள் இரண்டு ஆண்டுகள் அவர்களுக்கு தேவைப்பட்டு இருக்கிறது இது இனப்படுகொலைதான் என்று சொல்ல இரண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் நடைபெற்ற இனக்குலையை இதுவரையில் ஐநா பேரவையும் சரி அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளும் சரி அதை ஒரு இனக்கொலையாகவே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை முதலில் மனித உரிமை என்றார்கள் வயலேஷன் ஆஃப் அதன் பிறகு போர்க்குற்றம் என்றார்கள் வார் கிரைம்ஸ் ஒரு யுத்தம் நடக்கிற போது சில மரபுகளை பின்பற்ற வேண்டும் சட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அந்த விதி நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன அதனால் அது வார் கிரைம் போர்க்குற்றங்கள் இப்படித்தான் ஈவன் யுனைடெட் நேஷன் ஆஃப் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் மதிப்பீடு செய்திருக்கிறது இங்கேயாவது அது ஒரு ஜெனோசைட் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் ஜெனோசைட் என்று சொன்னதே ஒரு பெரிய அங்கீகரிப்பு என்று அவர்கள் நினைக்கிறார்கள் திருமுருகன் சொன்னார் இனப்படுகளை என்று சொன்ன பிறகு அதில் உலக நாடுகள் எவ்வாறு தலையீடு செய்ய வேண்டும் இருக்கின்றன ஆனால் யாரும் அப்படி தலையிடுவதில்லை இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு யாரும் முனைவதில்லை சில ஆண்டுகளுக்கு முன்பு சில பத்தாண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு தாக்குதலை நடத்திய போது உடனடியாக அமெரிக்கா தனது ராணுவ தொகுப்புகளை அமைத்து இஸ்ரேலை பாதுகாக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டதை நாம் அறிவோம் ஆட்சியாளர்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள் அரசுகள் ஒன்று சேர்ந்து விடுகின்றன பாலஸ்தீனம் என்கிற ஒரு தேசம் ஒரு அரசு ஒரு ஆட்சி நிர்வாகம் அங்கீகரிக்கப்படாத நிலையால் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகளும் நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகள் அங்கீகரித்து விட்டன ஒரு தேசமாக நீ ஐநா பேரவை என்று அமரலாம் ஆனால் ஓட்டு போட முடியாது

இந்த நிலப்பரப்பை பாலஸ்தீனிய நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் உனக்கு இங்கே உட்கார்வதற்கு போடுவதற்கு உனக்கு உரிமை இல்லை இப்படித்தான் எங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படின்னா இது எப்படி ஒரு தேசமாக ஒரு அரசாக ஒரு ஆட்சி நிர்வாகமாக ஏற்றுக்கொண்டதாக பொருள்படும் எத்தனை லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது அல்ல பிரச்சனை

உன்னுடைய வாரிசையே இல்லாமல் அழித்தொழிப்பது எதிர்காலத்தில் இப்படி ஒரு இலை இருக்கு அப்படிங்கிற நிலை இல்லாமல் அழித்தொழிக்கிற நோக்கத்தோடு செய்வது வேரோடும் வேரடி மண்ணோடும் கிண்டு உருவோம் அப்படின்னு பேசும் இல்லையா அது என்ன பொருத்தம்னா ரெண்டு குரூப் அடிச்சுக்கிறாங்க மோதிகளை ரெண்டு பேர் இந்த டீமில் இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி கொலை பண்ணிட்டான் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த சம்பந்தப்பட்டனுடைய குடும்பம் அவனுடைய கொடிநீதி உறவு எல்லாவற்றையும் இடாமல் அழித்தொழிப்பது அதுதான் அனிகிலேஷன் குடும்ப உறவுகள் என்ன என்ன பொறுப்பு குழந்தைகளை சொல்றான் ஒரு குண்டு தெரியாமல் குழந்தைகள் சாத முடியாது மரபுல மருத்துவமனை போடக்கூடாது பள்ளிக்கூடங்களில் கொண்டு போடக்கூடாது வழிபாட்டு தலங்களில் கொண்டு போடக்கூடாது பெண்கள் முதியோர்கள் தடையடை செய்யப்படக்கூடாது கூடாது மாற்றுத்திறனாளிகள் கொல்லப்படக்கூடாது ஏறையாடுகள் போன்ற உடல் பலவீனமானவர்கள் நோயாய் பட்டவர்கள் கொல்லப்படக்கூடாது கூடாது விலாயம் யுத்தற்ற வேண்டிய மரபு இதை அனைத்தையும் தகுத்து விட்டு அந்த இனத்தையே அழிப்போம் இனப்படுகொலை இனப்பெடுகளை இனகொலை ஜீன் அப்படிங்கிறது தான் ஜெனோங்கற வார்த்தை வருது ஜீனிட்ட கிராவنا அழிப்போம் ஓ ஓ ஜீ அளவுக்கு அழித்து வைப்போம் அர்த்தம் வயிற்றுக்குள்ள கொள்ளுவது அவர்களுக்கு இந்த நாடு என்ன யுத்தம் என்ன இந்த மதம் என்ன எதுவுமே தெரியாது அழித்து வைக்கிறார்கள் இனி இல்லாமல் அழித்து வைக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு யுத்தத்தை அவர்கள் நடத்துகிறார்கள் ஒரு பயங்கரவாத இயக்கத்தை அழிக்கிறோம் அந்த இயக்கத்தை நசுக்குகிறோம் என்று ஒரு இயக்கத்திற்கு எதிரான தாக்குதலாக மட்டும் இல்லை ஒரு இனத்தையே அழித்தொழிப்பதற்கான தாக்குதல் இதை ஏற்றுக்கொள்வதற்கு ஐநா பேரவைக்கு இரண்டு ஆண்டுகள் தேவைப்பட்டு இருக்கிறது வரவேற்கிறோம் ஆனால் அதற்கு பிறகு ஐநா எடுத்த நடவடிக்கை என்ன ஏனென்றால் எடுக்க முடியவில்லை ஏன் என்றால் வீட்டு பலர் கொண்டிருக்கிற தன்னாட்சி அதிகாரம் பெற்றிருக்கிற அதீதமான அதிகாரம் பெற்றிருக்கிற அமெரிக்க போன்ற நாடுகள் அதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை ஜனோசை ஏற்றுக்கிட்டா இவங்களை ஹமாசிய கட்டை ஊக்கப்படுத்துற மாதிரி ஆகும் அவங்களை அங்கீகரிக்கிற மாதிரி ஆகும் இந்த ான் இந்தியா போன்ற நாடுகள் பாதிக்கப்படுகிற இந்த பாலஸ்தீனியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை இனங்களுக்கு அங்கு இப்போதைக்கு அந்த பகுதியில் நிலப்பரப்பிலே அந்த பெரும்பான்மை ஆனால் இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனியர்கள் என்று பார்க்கிற போது ஆட்சி விகார வலிமையோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கு எதிரான நிலைச்சாட்டை எடுக்க வேண்டும் பாலஸ்தீனியர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து நாம் கடந்து போக முடியாது நம்மிடம் இருக்கிற மனித நேயு உணர்வை காட்டுவதற்காக நாம் இங்கே கூடவில்லை நம்முடைய தலைமுறையை இளம் தலைமுறையை மனிதமே பற்றாளர்களாகவும் நீதிக்கு போராடக்கூடிய போராளிகளாகவும் இருக்கிறது இந்தியாவில் குரல் ஒழிக்கவில்லை அது இப்போ மட்டும் இல்லை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன் கேட்டிருக்க கூடும் இழத்திலே அப்படி ஒரு கொடூரமான படுகொலை நடந்த காலத்தில் தமிழ்நாட்டை தவிர ஒரு எந்த மாநிலத்திலும் மனித உரிமை என்கிற அடிப்படையில் கூட ஈழத்திலர்களின் பிரச்சனைகளை யாரும் பேச முன்வரவில்லை தமிழ்நாட்டை தவிர ஆந்திராவிலோ கேரளாவிலோ எல்லா இடங்களிலும் ஹியூமன் வேறுபல பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள் ஆனால் ஈழத்திரப்படியில் இனக்கொலை நடக்கிற சூழலின் ஒரே ஒரு மாநிலத்தில் கூட மனித உரிமை மீறல்கிற அடிப்படையில் கூட சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை எதிர்த்து யாரும் போராடவில்லை என்பது கசப்பான உண்மை மனித உரிமை மீறலுக்கு கூட என்ன வரையறை என்று நாம் பார்க்க வேண்டிய மனித உரிமை எல்லாம் அணுகுகிறார்கள் காவல்துறையின் அத்துமீறலை மட்டும்தான் என்று பார்க்கிறார்கள் அரசு அதிகாரிகளின் அத்துமீறல்களை மட்டும்தான் மனித உரிமை மீறல் என்று பார்க்கிறார்கள் அதிகார வர்க்கம் விதிகளை மீறுகிற போது சட்டங்களை மீறுகிற போது மரபுகளை மீறுகிற போது அவற்றை மட்டுமே உரிமை மீறல் என்று பார்க்கிறவர்கள் இது இன கொலைகளை வேடிக்கை பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே இருக்கிறது அது மிகவும் ஆபத்தானது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இந்தியை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்க இருப்பதில்லை இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நீட்டு எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் எந்த மாநிலத்திலும் ஆணைய உரிமைகள் தொடர்பாக யாரும் போராடவில்லை என்பதற்காக நாம் போராடாமல் இல்லை யாரும் குறைவெடுக்கவில்லை என்பதற்காக நாம் அமைதி காக்கவில்லை போராடுகிறோம் குரல் எழுப்புகிறோம் அதுதான் நம்முடைய பண்பு இதை வளர்த்து தமிழ் மண் தமிழ் மண்ணில் நிலை கொண்டிருக்கிற பெரியார் அம்பேத்கர் மார்க்சிய அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த பெரியாரியத்திற்கு எதிராக இங்கே சில பரப்புவதை இங்கே தலைவர்கள் சுட்டிக்காட்டினார்கள் இந்த இடம் ரொம்ப முக்கியமானது ஏதோ பெரியாரை விமர்சிக்கிறார்கள் அது திராவிடர் கழகத்தின் வேலை அல்லது திமுகவின் வேலை என்று நாம் கடந்து போய்விட முடியாது பெரியார் அரசியலை இங்கே கொச்சைப்படுத்துகிறார்கள் விமர்சிக்கிறார்கள் என்றால் அது சிறுபான்மை சமூகத்தினரின் அரசியலை நீர்த்து போக செய்ய முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பொருள் பெரியார் அரசியலை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்றால் அது அம்பேத்கரி அரசியலை செயலக்க செய்ய முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பொருள் பெரியாரிய அரசியலை கொச்சையாக விமர்சிக்கிறார்கள் அலமேறு பரத்துகிறார்கள் என்றால் மார்க்சி அரசியலக்கு எதிர நடவடிக்கை என்றுதான் பொருள் இளம் தலைமுறை இதை புரிந்து கொள்ள வேண்டும் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி ஆர் எஸ் எஸ் நீண்ட கால செயல் திட்டத்தை சிலர் பெரியாரை விமர்சிக்கிறோம் திராவிடத்தை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரால் அவர்களுக்கு துணை போகிறார்கள் அதை நாம் வேடிக்கை பார்த்தால் தமிழ்நாடும் வட இந்திய மாநிலங்களைப் போல சோழனை கட்ட மாநிலமாக மாறும் நிலை ஏற்படும் எந்த எதிர்ப்பு இல்லாமல் போய்விடும் இல்லாமல் போய்விடும் கருத்தியல் அடிப்படையிலே மக்களை அணுகிரட்டுகிற அரசியல் படுத்துகிற முயற்சி இல்லாமல் போய்விடும் மனித உரிமைகளுக்கு அதைப்படி போர்க்குணம் நீர்த்து போகும் சொந்த சோழர்களுக்கு இடையிலான சாதிய முரண்களையும் மத முரங்களையும் அவர்கள் கூர்மைப்படுத்துகிறார்கள் சாதி பெருமையை உயர்த்தி பிடிக்கிறார்கள் இதையெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது அமளி காத்திருக்க முடியாது இப்படி நாம் போராடியதால் பாரசீனர்களுக்கு விடுதலை கிடைத்து விடுமா ஆதிக்கத்தை தகர்த்தறிய முடியுமா நாள்தோறும் அங்கே வீழ்ந்து கொண்டிருக்கிற நச்சு கொண்டுகளை தடுத்து நிறுத்த முடியுமா கொத்து கொண்டுகளை தடுத்து நிறுத்த முடியுமா என்ற கேள்வி பலரால் எழுப்பப்படும் அது அல்ல நம்முடைய உணர்வுகள் கூர்த்திக்கப்பட வேண்டும் இது போன்ற அநீதிகள் ஏற்கப்படுகிற போது அமைதி காக்காமல் இருந்து இருந்து போராடக்கூடிய அந்த வீரியம் கூர்மைப்படுத்தப்பட வேண்டும் அதற்கான ஒரு களம்தான் இன்றைய பேரணி இன்றைய போராட்டம் எப்போதும் அந்த வீரியத்தை நாம் கட்டி காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது அடை காக்க வேண்டிய தேவை இருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை என்றாலும் இஸ்லாமியர்கள் பார்த்து கொள்வார்கள் என்றோ தலித்துகளுக்கு எதிரான வன்முறை என்றாலும் தலித்துகள் பார்த்து கொள்வார்கள் என்றோ நாம் கடந்து போய்விடக் கூடாது எங்கே பாலஸ்தீனியர்களுக்கு நடக்கிற கொடுமை அதை நாம் என்ன செய்ய முடியும் என்று நாம் நாளாம இருந்துவிட முடியாது எங்கே அநீதி இழைக்கப்பட்டாலும் கொதித்து போர்க்குணர் கொள்ள எப்போதும் கடந்து கொண்டே இருக்க வேண்டும் அந்த உணர்வை ஓட்டுகிற ஒரு போராட்டமாகத்தான் இந்த போராட்டத்தை நான் பார்க்கிறேன் இங்கே பேசிய வேண்டுகோளை வைத்தார்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள் நாம் பேரணி நடத்த வேண்டும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள் நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் டெல்லியிலே ஜன்தர் நாம் இதே போராட்டத்தை நடத்த வேண்டும் திருமுருகன் உள்ளிட்ட தோழர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்தால் விடுதலை குறிப்பில் உறுதியான ஒத்துழைப்பை நல்கவும் இந்த பிரச்சினையை நாம் டெல்லியிலும் பேசுவோம் அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளை அங்கே பல்லாயிரக்கணக்கான கோரிக்கையை அங்குள்ளவர்களை அதற்கு நாம் தயார்படுத்துவோம் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்போம் ஒரு மாநிலத்திற்கு பத்து பேர் என்று வந்தால் கூட அவர்கள் அங்கே இந்த உணர்வுகளை கூடியவர்களாக இருப்பார்கள் இன்றைக்கு உலகமயமாகி வருகிறார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியாரவர்களும் அந்த கருத்தில் இந்தியா முழுவதும் இன்றைக்கு பரவி வருகிறது ஆகவே இந்தியா மூலையின் இதுபோன்ற ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு ஏதோ பெரிய அரசியல் கட்சிகளுக்குத்தான் உண்டு என்று நாம் கருதாமல் நம்மை போன்றவர்களுக்கும் இருக்கிறது அதுதான் நம்முடைய கடமை என்கிற உணர்வோடு நாம் கலைந்து சென்றோம் பாலஸ்தீனர்களுக்கு இயக்கப்பட்டு இருக்கிற அநீதி நடக்கிற கொலை இன கொலை அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு ஊதியின் பக்கம் இருக்க வேண்டும் பாலஸ்தீனர்களின் பக்கம் இருக்க வேண்டும் பாலசீனம் விடுதலை பெறுவதற்கு துணை நிற்க வேண்டும் இந்த தேசத்தின் குடிமக்கள் என்ற முறையிலே இந்த அரசுக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்